ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் டின்னர் என்னன்னு பார்ப்போம். சுட சுட சப்பாத்தி, நல்லா சாஃப்டான சப்பாத்தி. ஒரு சைடு சப்பாத்தி, இன்னொரு சைடு ஃபுல்கா. பட்டாணி குருமா. இந்த பட்டாணி குருமா நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கு, சாதத்துக்கு கூட நல்லாயிருக்கும். இந்த வீடியோ கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் டின்னர் சப்பாத்தி பட்டாணி குருமா. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.